கிரைஸ்தலாட் என்ற ஜீவப்பம் மத்தையு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் அவர்கள் போஜனம் பண்ணுகையில் அவர் உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் ஆமே பாருங்க ஆண்டர் எஸ் கிறிஸ்து சீசர்கள்ட்ட சொன்ன வார்த்தை தான் இது அவர் பஸ்காவை அனுசரிக்கிறார் அதான் அவர் கடைசியாக அந்த பஸ்காவை அனுசரிக்கிறார் அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவரே பஸ்கா ஆட்டுக்குட்டியாக பலியாக போகிறார் பாருங்க அவருக்கு பன்னிரெண்டு சீசர்கள் இருந்தாங்க அந்த பன்னெண்டு சீசர்கள் இவர் எங்கெங்கே போகிறாங்களோ கூட போகிறாங்க சாப்பிடும்போது ஒன்றா சாப்பிட்றாங்க படுக்கும்போது ஒன்றா படுக்கிறாங்க ஊழியம் செய்யும்போது ஒன்றா போகிறாங்க எத்தனையோ ஆண்டோட போதகத்தை கூட இருந்து எல்லாம் கேட்டவங்க தான் எத்தனையோ அற்புதங்கள் அடையாளங்களை கூட இருந்து பார்த்தவங்க தான் அந்த பன்னெண்டு சீசர்களிட்ட தான் க்ளோஸா இருந்தார் பாருங்க அந்த பன்னெண்டு சீசன்களிலே ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று ஆண்டு சொல்கிறார் அவர் போஜனம் பண்ணுகையில் அவர் உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் இந்த மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்பது ஆணித்தனமாக அழுத்தம் திருத்தமாக கம்ப்ளீட்டாக அது கண்டிப்பாக அது நிறைவேறும் அதில் மாற்றமே இல்லைங்கிறதான் ஆண்டவர் அழுத்தமாக சொல்கிறாரு மெய்யாகவே அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்கிறார் பாருங்க உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் ஆண்டவரோட அன்பை நன்றாக ருசித்தவர்கள் தான் இந்த சீசர்கள் பனிரெண்டு சீசர்கள் ஆண்டவரோட எல்லாம் கூட இருந்து எல்லாம் தான் ஆனாலும் அங்க ஆண்டர் இயேசு கிறிஸ்து வார்த்தையாகிய தேவன் மாமிசமாகி இந்த பூமியிலே மூன்றரை வருடங்கள் அவர் மனிதனாய் வாழ்ந்து வாழ்ந்து இருக்கிற சமயத்திலே அவர் கூடவே இப்படி குளோஸா பழகிறவங்களே ஒரு ஆள் அவரை காட்டி கொடுப்பான் என்றால் பாருங்க இந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் நாம் எப்படி இருக்க வேண்டும் எவ்வளோ விழிப்பாக இருக்க வேண்டும் எவ்வளோ ஜாக்கிரதை உள்ளர்களாக இருக்க வேண்டும் சொல்லப்போனால் நம்மளோட கூட க்ளோஸாக பழகிறவங்க அது குடும்பத்தில் இருக்கலாம் உருவமுறைகளை இருக்கலாம் இல்லை வேலை ஸ்தலங்களில் இருக்கலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம் அறிமுகம் இல்லவங்க அறிமுகம் இல்லாதவங்க நம்ம க்ளோஸாக அன்றாடம் பேசி பழகிறவர்களாக இருக்கலாம் ஆனால் அப்படி க்ளோஸாக பழகுறங்கிட்டையே நாம் ரொம்ப வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இது கடைசி காலமா இருக்கிறது யாரை விழுங்கலாமோ என்று பிசாசனவன் கச்சிக்கிற சிங்கம் போல பகை தேடி சுட்டித் தெரிகிறான் அப்ப நாம் புறாமை போல கபடற்றர்களாகவும் பாம்பை போல வினா உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நாம் எப்பொழுதும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நாம் போகிற பாதை இந்த ஆண்டவருடைய இந்த வழியில நாம் நடந்து போயிட்டு இருக்கோம் இயேசுக்கிரசோட அடிச்சோடுகளை நாம் பின்பற்றி சென்று கொண்டிருக்கிறோம் அவருக்கு என்னென்ன பாடுகள் கஷ்டங்கள் வந்ததோ அது நம் வாழ்க்கையில் நடக்கும் நாம் எப்படி ஆண்டவர் உபத்திரத்துக்கு ஒப்பு கொடுத்தாரோ பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்தாரோ அதுபோல நாம் மறிக்கவும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் நாம் பாடுகளுக்கு ஒப்புக் கொடுத்துருக்கணும் உபத்திரத்துக்கு ஒப்பு கொடுக்கணும் நாம் மறிக்கவும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் அதான் நாம் ஆண்டுடைய சீசர்கள் அப்போ தான் சொல்ல முடியும் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நாம் நம்மளை நாமே வெறுக்க வேண்டும் முதல்ல சுயம் சாம்பலாய் மாற வேண்டும் அதுதான் போராட்டமே அந்த சு சுயம் சாம்பலாய் மாற வேண்டும் ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்வது அந்த சிலுவை எடுத்துக்கொண்டு செல்வது அது உண்மையானே என்ன அர்த்தத்தை குறிக்கும் என்றால் நம்மளுடைய மாமிச ஆவிக்குரிய போராட்டம் நமக்குள்ளேயே ரெண்டு விதமான போராட்டங்கள் நமக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கிறது அந்த மாமிசம் சாக வேண்டும் ஆவி ஜெயிக்க வேண்டும் அதுதான் போராட்டமே கிறிஸ்துவோட பன்னெண்டு சீசர்கள் இருந்தாங்க அதுல ஒருவன் அவரை காட்டிக் கொடுப்பான் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார் அப்ப போராட்டம் அங்கே இருக்கு அப்ப அந்த வானவர ஃபாலோவர்ஸ் அதுலேயே ஒருவன் அவருக்கு எகென்ஸ்டாக மாறுகிறான் அப்போ பிசாசு எவ்வளோ க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கான் எப்படி அவன் தந்திரமாக செயல்படுகிறான் அவன் ஒரு தந்திரசாலி அவன் அறிவாளி கிடையாது ஆனால் அவன் தந்திரசாலி அன்று ஏதேன் தோட்டத்திலே ஆதம் ஏவாள் அவர்களை தந்திரமாக தான் அந்த உண்மையான ஏவாளை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறான் ஏவாளை தந்திரமாக தன்னுடைய வழக்கி கொண்டு வருகிறான் ஆனால் ஆனால் வந்து மீறுதனாலே பாவம் செய்தான் அவனை பிசாசு எதுவும் தந்திரமாக ஒன்றும் பண்ணலை ஆனால் ஏவாளை தந்திரமாக பிசாசு பயன்படுத்தி கொண்டான் பாருங்க இந்த காலகட்டங்களிலும் நாம் ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் நம்மளோட க்ளோஸாக பழகிறவர்கள் நம்மளோட உறவு முறைகளை சொந்தங்கள்லேயோ இல்லை வேலை சிலங்களில் ஃப்ரெண்ட்ஸுங்கள் சர்க்கிள்லையோ நாம் யாரை அதிகமாக நம்புகிறோமோ அப்போ அவர்கள் மூலமாகவே கண்ணி வரும் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை காட்டிலும் கத்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் என்று சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது சுவாசமுள்ள மனிதனை நம்பாதே என்றே சொல்லப்பட்டிருக்கிறது நாம் மனிதர்களை நம்புவது நமக்கு கண்ணிய வருவிக்கு நமக்கு வந்து மனிதர்கள் பயப்படுகிறதோ மனிதனை நம்புகிறதோ அது வந்து தீமையை கொண்டு வந்துவிடும் நம்ம நம்மளை எந்த விதத்திலே எப்ப கவிழ்க்கலாம் என்றுதான் பிசாசோட திட்டம் அவன் டுவெண்டி ஃபோர் அவன் இடைவிடாமல் ரொம்ப பிஸியா நம்மளை எந்த விதத்துல ஆண்டோட வழியிலிருந்து விலகி செல்ல வைக்க வேண்டும் பரிசுத்தர் அவர் பரிசுத்தராக இருக்கிறார் நம்மளே பரிசுத்த அழைத்திருக்கிறார் அப்ப பரிசுத்த குடைச்சலாக எப்படி ஆக்க முடியும் அப்ப மாமிசம் சாக வேண்டும் சுயம் சாக வேண்டும் என்றால் பிசாசு அந்த சுயம் சுயத்தை நமக்குள்ளே திணித்து மாமிசத்தின் கிரியைகளாகிய அந்த பதினேழு சுபாவங்கள் அதில் கோபங்கள் எரிச்சல் விரோதங்கள் பகைகள் வைராக்கியங்கள் பெரிய பெரிய பாவங்கள்லாம் செய்யாமல் இருந்து விடுவோம் ஆனால் சின்ன சின்ன பாவங்கள் இருக்குல்ல எல்லாமே தான் இன்க்ளூடிங் மாமிசத்தின் கிரிகைகளில் உபசார வேசித்தனமா சுத்தம் காம விகாரம் அந்த பெரிய பாவங்கள் செய்யவில்லை அப்படின்னு இருந்தாலும் சின்ன சின்ன பாவங்கள் கோபங்கள் எரிச்சல்கள் விரோதங்கள் பகைகள் வைராட்டியங்கள் கல களியாட்டுகள் பேதங்கள் இப்படி அநேக காரியங்கள் இருக்கிறது இதெல்லாம் மாமிசத்தின் கிரியைகள் அப்போ மாமிசத்தின் கிரியைகளை நம்மளை செய்ய தூண்ட செய்கிற காரியங்களுக்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது அப்படிப்பட்டவர்களை செய்ய தூண்ட செய்வான் அவன் நம்மளுடைய நாசியில சுவாசம் இருக்கும் வரைக்கும் போராட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும் நாம் அதிலிருந்து எதிர்த்து நாம் போராடி ஜெயம் எடுக்க வேண்டும் என்றால் நாம் அனுதினமும் ஆண்டரோடு நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும் எப்படி ஏனோக்கு நோக்கு ஆண்டரோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தானோ ஆண்டரோடு நடந்து கொண்டிருந்தானோ ஆண்டரோடு சஞ்சரிப்பது எப்படி ஆண்டரோடு எப்பவுமே ஜபத்தில் உறவாடுவது ஜபம் என்றால் ஒரு இடத்துல நீல்டன் பண்ணி கண்களை மூடி ஜபிப்பது மட்டும் ஜபம் அல்ல நாம் நடக்கும்போதும் உட்கார் போதும் எந்திருக்கும் போதும் படுக்கும்போதும் நமக்குள்ளே ஆண்டர் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து வேற எங்கும் இல்லை நமக்குள்ளே இருக்கிறார் கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே மகிமை நம்பிக்கையாக வாசம் செய்கிறார் ஒன்றாம் அதிகாரம் இருத்தேல வசனத்தில் பார்க்கிறோம் அவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார் அதுவே பெரிய ரகசியம் அதோட பரிசுத்தமிழர் நம்மளுடைய சரி அவர் தங்குகிற ஆலயம் இவ்வளவு விசேஷத்தை பாத்திரமாய் ஆண்டவர் நம்மளை வைத்து வைத்திருக்கிறார் நாம் ரொம்பவும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையோடு கவனமாக இருக்க வேண்டும் ஏசப்போட சீசர்களே பன்னெண்டு சீசர்களே ஒருவன் ஏசப்பாவை காட்டி கொடுப்பான் என்றால் இந்த காலகட்டங்களில் நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நமக்கு விரோதமாக எழுப்புகிறார்கள் அநேகர் எழும்புவார்கள் தாவித்து சொல்றான் என்னை பகிர்க்கிறவர்கள் என் தலை மயிர் முடிகளெல்லாம் அதிகமாக இருக்கிறார்கள் என்று எண்ணாமத்தினாலே எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்றும் வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது நமக்கு போராட்டம் உண்டுதான் பகைமை போராட்டம் எதிர்ப்புகள் எல்லாம் உண்டுதான் ஆனாலும் ஆண்டவர் நம் கூடவே இருக்கிறார் நம்ம எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்க கர்த்தர் இருக்கிறார் நாம் அவரை இருக்க பற்றி கொள்வோம் என்ன போராட்டங்கள் நிந்தைகள் நெருக்கங்கள் வந்தாலும் நாம் மனிதனை நம்புவதை காட்டிலும் நம் மனிதனை பார்க்க கூடாது மனிதனையே உருவாக்கின தேவனை தான் நாம் பார்க்க வேண்டும் நமக்கு அவர்தான் தஞ்சம் அவர்தான் கேடகம் துருகம் லச்சனிய கொம்பு கண்மலை நாம் அவரை நோக்கி பார்ப்போமா அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன என்று சொல்லப்பட்டிருக்கிறது கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார் நாம் அநேகருக்கு இயேசுவோட அன்பை பிரதிபலிப்போம் கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறதே அநேகருக்கு நாம் அதை காண்பிக்கிறவர்களாக நம் நாம் மற்றவர்களே பேசும்போது பழகும்போது கிறிஸ்துவை பார்க்க முடியாக நம் சுயம் சாம்பலாய் மாற வேண்டும் எந்த பெருமையோ எந்ததோ களிமனுக்கு எந்த பெருமை என்ன இருக்குது நம் மண்ணான மனுஷன்கள் நாம் மண்ணானவர்கள் அவர் குயவன் குயவனுக்கு போக வேண்டிய புகழ் களிமனுக்கு என்ன போ போகிறதுக்கு என்ன இருக்குது களிமண் வெறும் மண்ணுதான் அதை உருவாக்கி அதை மனைந்து ஒரு ஷேப்பாக்கி அதுக்கு மர்ணம் தீட்டி அதை அழகுபடுத்தி உருவாக்குகிறது தேவன் யாராவது இந்த பானை இந்த பொருள் நல்லா இருக்கு ஷைனிங்காக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டினால் அந்த களிமனுக்கு என்ன புகழ்ச்சி இருக்கு அதை உருவாக்கின தேவனுக்கு தான் மகிமை அப்படி என்ன இருந்தாலும் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நம்மளோட வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் நூல் அளவு கூட பெருமை வந்து விடக்கூடாது பெருமைக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்ப தேவனோட வழியில் இருந்து விளக்க செய்வதுதான் பிசாசோட திட்டம் அந்த பன்னெண்டு சீசர்களை ஒருவன் காட்டி கொடுத்தான் பாருங்க அவன் பிசாசுக்கு இடம் கொடுத்தான் அவன் பிசாசுக்கு இடம் கொடுத்தான் பிசாசுக்கு இடம் கூடாதுங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அவன் எப்போது பிசாசுக்கு இடம் கொடுத்தானோ அவன் அவனை ஆளுகை செய்து முப்பது வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு அவன் காசுக்கு ஆசைப்பட்டு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க அவன் துணிந்து விட்டான் அவன் மாமிசத்தின் கிரியைகளுக்கு இடம் கொடுத்து விட்டான் அவன் ஆசை நம்மளுடைய ஆசைகள் இச்சைகள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட வேண்டும் அவன் அந்த எல்லாமே அவன் வந்து பிசாசுக்கு இடம் கொடுத்ததனால் அவன் இப்படிப்பட்ட மாமிசத்தின் கிரியைகளுக்கு அவன் ஒத்துப்போய் இவ்வளோ பெரிய பாவத்தை செய்கிறவனாக மாறிவிட்டான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடே நடந்தவனுக்கே இந்த நிலைமை நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நான் ஒருபோதும் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சி எங்கே ஆரம்பிக்குதுன்னா மனிதனோட புகழ்ச்சியில் தான் வீழ்ச்சி ஆரம்பிக்கிறது யாராவது ஒருவர் நம்மளை புகழ்ந்தால் அது நமக்கென்று ஒரு செகண்ட் கூட எடுத்துக்கொள்ளக்கூடாது தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும் ஆண்டவர் அவர்தான் ஞானத்தை தருகிறவர் அவர்தான் நம்மளை செயல்பட வைக்கிறவர் அவர்தான் நமக்கு தாட்டை கொடுக்கிறவர் நமக்கு எல்லா வேலைகளும் அவர்தான் செய்வதற்கு பலனை சத்துவத்தின் தருகிறார் நாம் பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை நாம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவர்களாக கனத்தை செலுத்துவர்களாக நாம் இருப்போம் என்றால் பெருமைக்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க மாட்டோம் பெருமை ஆண்ட கிருவை என்று சொல்லுகிற அந்த நூலளவுதான் நாம் நமக்கே என்று நினைத்து கொண்டால் அது வீழ்ச்சிக்கு ஆரம்பமாக ஆகிவிடும் நாம் இவ்வேளையில் பிசாசு கிட்டம் கொடுக்காமல் ஆண்டு நோக்கி பார்ப்போம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷத்தின் இந்த ஜனவரி மாதம் இரண்டாம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம் நன்றி செலுத்துவோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வருகிறார் இந்த வருடம் முழுவதும் ஆண்டவரை நாம் முன்வைத்து கர்த்தரை முன்வைத்து எல்லா காரியங்களிலும் அவரையே நாம் நோக்கி பார்த்து ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எனக்குள்ளே வாழ்கிறீர் ஆவியானவரே எனக்குள்ளே வாசம் செய்கிறீர் அப்பா பிதாவை என்று கூப்பிடுகிற புத்திர சிவகாரத்தை தந்திருக்கிறீர் எங்களுக்கு எல்லாம் பவர் ஆஃப் அத்தாரிட்டி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர் அன்றரே மூடைய நாமத்தினாலே மூடைய நாமத்துக்கென்று ஓடி உழைக்க பரணி சத்துவத்தை தந்திருக்கிறீர் உமக்கு நன்றி ஆண்டவரே அப்பா அப்படின்னு நாம் என்ற எந்நேரமும் ஆண்டவரை உயர்த்தீர்களாக கனப்படுத்துவர்களாக நாம் இருப்போம் என்றால் பிசாசு நம்மளை விட்டு ஓடிப்போவான் பிசாசுக்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்காதபடி நாம் நம்மளுடைய வாழ்க்கை மிகவும் ஜாக்கிரதையாக இயேசு கிறிஸ்துக்கு பிரியமான வாழ்மொழியாக அர்ப்பணிப்போம் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்துக் கொண்டிருக்க உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார் நாம் ஒருபோதும் பிசாசு இடம் கொடுக்காதபடி மாமிசத்தின் கிரியர்களுக்கு இடம் கொடுக்காதபடி நமக்குள் இருக்கிற இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்ற உணர்வு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்கு இருக்க வேண்டும் அப்படி அந்த உணர்வோடு இருப்போம் என்றால் தேவனுக்கு பிரியமானபடி எப்பொழுதுமே நாம் நடக்க ஆயத்தமாயிருப்போம் ஜெபம் செய்வோம் அலை லுயா நன்றி தகப்பனே நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்ஸ்தோத்தரிக்கு கதாவே இந்த நாளைக்கா நன்றி செலுத்துகிறோம் மண்டவரே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஜனவரி மாதத்தின் இரண்டாம் தேதியை காண கிருபை சேதரே நன்றி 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 அப்பா இந்த புதிய வருஷத்துக்குள்ளே எங்களை அழைத்துக் கொண்டு நன்றி தகப்பனே அப்பா சோத்திரன் இந்த வருடம் முழுவதும் அண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நீர் எங்களை ஒவ்வொரு அற்புதமா அதிசயமா நடத்தப்படும் கிருபைக்காய் எங்களுக்கு இந்த மட்டும் ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே நாங்கள் நிற்பது நிர்மூலமாக இருப்பது உங்களுடைய சுத்த கிருபை ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க கொண்டிருக்க பார்த்துக் கொண்டிருக்க ஒவ்வொருடும் அண்டவரை ஒவ்வொரு உங்களுடைய அபிஷேகத்தினாலே ஆவினால் நிரப்ப முடியாது அச்சரிக்கிறோம் அண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தவை நாங்கள் ஆண்டவரே உமக்கென்று சாட்சியாக ஓடி உழைக்க பள்ளனை சத்துத்தை நீங்க தாங்கப்பா நீங்க இல்லாம எங்களால் ஒரு காரியம் செய்ய முடியாது ஆண்டவரே அப்பா நாங்கள் ஒருபோது பிசாசு கிட்டம் கொடுக்காதபடி மாமிசத்தின் கிரியங்களுக்கு கிட்டம் கொடுக்காதபடி வீண் பெருமைகளுக்கு கிட்டம் கொடுக்காதபடி அண்டவரே எங்களை நாங்களே தாழ்த்த அர்ப்பணிக்க அண்டவரே எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் சொந்தம் சொந்தமாண்டவரே நீர் எனக்குள்ளே வாசம் செய்கிறீ என்ற உணர்வோடு அண்டவரே உண்மை பிரதிபலிக்கிறனாக உமக்கு கணத்தை செலுத்த முடியாத உமக்கு மகிமை செலுத்த முடியாத எங்களுடைய அண்டவரே பேச்சு நடக்கை எல்லா ஆக்டிவிட்டிஸும் அண்டவரே உண்மை மகிமைப்படுத்துவதாக இருக்க முடியாத எங்களை தாழ்த்துக்கிறோம் ஒப்பு கொடுக்கிறோம் அர்ப்பணிக்கிறோம் அவையானவரை நீங்க முழுமையாக எங்களை ஆட்கொண்டு நடத்துங்கப்பா இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பாத்துக்கொண்டிருக்க ஒவ்வொரு அப்படிப்பட்ட அபிஷேகத்தினால் நிரப்ப நன்றி செலுத்துகிறோம் இந்த நாள் முழுவதும் இந்த கிருபை எங்களோடு கூட இருந்து நடத்துகிறதுக்காக இயேசுக்கு சுனாமத்தினான ஜபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே ஆமீன் ஆமேன் என் ஆத்துமாவே கத்திரே ஸ்தோத்ரி என் முழு உலமைய பரிசுத்த நாமத்தே ஸ்தோத்ரி என் ஆத்துமாவே கத்திரே சோத்ரி கத்த செய்த சகல வரன் ஆமீன் Praise the Lord. Thank you, Jesus.